ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இந்த விலாகில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த விலாகுக்கும் இந்த விலாக் சம்மந்தப்பட்ட எல்லா ஷாப் பற்றியும் நான் வந்து பேச போகிறது கிடையாது. Because நான் எந்த ஒரு ப்ரமோஷனும் இது வந்து கிடையாது. ஜஸ்ட்டு நான் போயிருந்ததில் நான் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்ட ஒரு சில விஷயங்களை உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். எல்லாரும் பார்த்திங்கன்னா விவசாயம் ரொம்ப அழிஞ்சிட்டு வருது, அழிஞ்சிட்டு வருது, அதை வந்து சும்மா வார்த்தையால் மட்டும்தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை வந்து நேரடியாக இந்த மாதிரி விவசாயிகள்கிட்ட வந்து அதை தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்றப்போ அது வந்து கொஞ்சம் நமக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. எப்போவுமே வந்து வருஷம் வருஷம் வந்து பழனியில் வந்து இட்டேரி ரோட்டில் ஸ்டார் மஹால் அப்படின்னு ஒரு மண்டபம் இருக்குங்க. அங்கே வந்து அக்ரிகல்ச்சர் எக்ஸ்போ வந்து போடுவாங்க. வருஷம் வருஷம் போடுறது உண்டு. இந்த வருஷமும் போட்டிருந்தாங்க. நான்லாம் வந்து நியூ பார்ன் பேபி அம்மா கிட்டே வந்து விட்டுட்டு தான் ஒரு 1 ஹவர் பெர்மிஷனோட சீக்கிரமாக போயிட்டு வந்திருந்தேன். அங்கே இருக்க எல்லாரும் ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்ன ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, வருஷத்துக்கு வருஷம் கூட்டம் குறைஞ்சிட்டே போகும். பட் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா மொத்தமாகவே வந்த கூட்டத்தை வந்து நம்ம எண்ணி கூட சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ ரொம்ப கம்மியாக இருக்குது. மக்கள் வந்து விரும்புகிறதே கிடையாது எதையுமே. அதாவது நீங்கள் ஒரு ட்ரெஸ் அவங்க ஒருத்தவங்க கேட்குறாங்க, ஒரு ட்ரெஸ்ஸோ இல்லை வந்து வேறு ஏதாவது தேவையில்லாத திங்ஸ் எக்ஸ்போ போட்டால் உடனே அவ்வளோ கூட்டம் கூடி போகிறாங்க. ஒரு செப்பலுக்குன்னு எக்ஸ்போ போட்டால் அவ்வளோ கூட்டம் கூடுது. ஆனால் இதை வந்து ஜஸ்ட்டு பார்க்க கூட மாட்டுறாங்க அப்படின்னு அது வந்து அவங்களுடைய கருத்து. 2035 பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து விவசாயத்தோட அருமை எல்லாருக்கும் புரியும்னு சொல்கிறாங்க. அதுக்கான சிம்டம்ஸ் பார்த்திங்கன்னா 2030லேயே நல்லாவே தெரிய ஆரம்பிச்சிடும். என்ன தான் வந்து நம்ம காசு பணம்னு சேர்த்தி சேர்த்தி வச்சுருந்தாலும், உதாரணத்துக்கு கோவிட் டைமை கூட எடுத்துக்கலாம். அந்த டைமில் எல்லாரும் ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்ணும் அப்படின்றத மட்டும்தான் வந்து நினச்சிட்டு இருந்தோம். சேம் அதே மாதிரி எல்லா டைம்லேயும் இருக்க சொல்கிறேன். இப்போ இருக்க ஜென்ரேஷன் பார்த்திங்கன்னா படித்தவங்களும் சரி படிக்காதவங்க கூட பரவாயில்ல, தேவையில்லாத விஷயங்கள் இதெல்லாம் நம்ம சாப்பிட்டு வளரலை, இதெல்லாம் வேணாம் அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் படித்தவங்க தான் தேவையில்லாத அவ்வளோ ஜங்க் ஃபுட்டை வந்து நம்ம சாப்பிட்டு அதை ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கும் அந்த டிசீஸை கொண்டு போகிறாங்க. என்னென்னமோ வந்து டிசீஸ் வருது, பேர் கூட தெரியலை. ஃபஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா காய்ச்சல் அப்படின்னா நார்மலாக ஒரு ஃபீவர், ஒரு வைரஸ் ஃபீவர், அவ்வளோதான். அது வந்து நம்ம ரொம்ப முடியலை அப்படின்ற பட்சத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நம்ம கொண்டு போவோம். இல்லை அப்படின்னா வீட்டில் ஹாட் வாட்டர் வச்சு குடிப்போம், கஞ்சி இட்லி சாப்பிடுவோம் நார்மலாக, இல்லை இளநீ குடிப்போம், நிறைய தண்ணி குடிப்போம். ஒரு 1 or 2 days rest எடுத்தோம் அப்படின்னா அது சரியாயிடும். அதுக்கு பேர் வந்து ஃபீவர். அது நார்மலாக வரக்கூடியது, நம்ம உடம்பே வந்து அதை பார்த்துக்கும், சரி பண்ணிக்கும். ஆனால் இப்போ வர்ற ஃபீவருக்கு டாக்டர்ஸ்க்கே நேம் தெரிலன்னு சொல்கிறாங்க. என்ன காய்ச்சல், என்ன வைரஸ் எதுவுமே தெரிலன்றாங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம டிசீஸ் எல்லாம் நம்மளே வந்து புதுசு புதுசாக ஃபுட்டு சாப்பிட்டு புதுசு புதுசாக உருவாக்கி வச்சுருக்கோம். நம்ம கொஞ்சமாவது யோசித்து பார்க்கணும். நம்ம ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கு, நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம எதை கொடுக்குறோம்? நிறைய காசு பணம் சேர்த்து கொடுக்குறோமா, இல்லை நல்ல எஜுகேஷனையும் இல்லை நல்ல ஹெல்த்தியான ஒரு உடம்பையோ நம்ம கொடுக்கணுமா அப்படின்றத நம்ம தான் வந்து யோசித்து பார்க்கணும் கொஞ்சமாவது. இப்போ இருக்க லைஃப் ஸ்டைலையே பார்த்திங்கன்னா நம்மளால் எந்த ஒரு சின்ன பெருசாக ஏதாவது டிசீஸ் சின்னதோ பெருசோ ஏதாவது புதுசாக வந்துச்சுன்னா அதை க்யூர் பண்ண முடியலை. அப்போ ஃப்யூச்சர் யோசிச்சு பாருங்கள், அவங்க என்ன பண்ணுவாங்க? நீங்கள் காசு மட்டும் சேர்த்து வச்சுருந்தா போதுமா? எவ்வளோ காசு இருந்தாலும் நம்ம ஒரு சில விஷயங்களை சரி பண்ண முடியாது, ஒரு சில விஷயங்களை திருப்பி வாங்க முடியாது. ஒரு சில பணக்காரங்களை வந்து எடுத்துக்கோங்களேன், ஒரு ப்ரெஷர் சுகரை கூட சரி பண்ண முடியாமல் இருப்பாங்க. அம்பானியோட பையன்லேருந்து நிறையா பேர் வந்து உதாரணம் சொல்லிகிட்டே போகலாம். அவ்வளோ பணம் வச்சுருக்கவங்கனாலேயே ஒரு சில விஷயங்களை சரி பண்ண முடியலை அப்படின்றப்போ அப்போ நம்மளாம் எப்படி அதை வந்து யோசிக்கவே மாட்றாங்க இப்போ இருக்கவங்க. நீங்கள் 3 நேரமும் ஹெல்த்தியாக மட்டும்தான் சாப்பிட்ணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. தேவையில்லாத விஷயங்களை ரொம்ப லேட் டைம், ரொம்ப மிட் நைட்லலாம் சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த டிசீஸாக அது வந்து வரல அப்படின்னா கூட அந்த ஜீன்லேருந்து உங்கள் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். தேவையில்லாத ஒபிசிட்டி ப்ராப்ளம் ஏகப்பட்ட பேர் யாரை பார்த்தாலும், அதுலேயும் வந்து மென்ஸை விட உமன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்குறவங்க எல்லாருமே வந்து பயங்கர ஒபிசிட்டியாக தான் இருக்காங்க. அது ஏன்னே தெரியல. அப்படின்றப்போ நம்ம எப்படி இருக்கணும்னு பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதை மட்டும் நான் சொல்லிடுறேன். தும்பா ஹெர்ப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து நம்ம பழனி பக்கத்தில் தான் இருக்காங்க. ரொம்ப நாளாக இவங்களோட ப்ராடக்ட் வந்து நான் வாங்கிட்டுருக்கேன். இது வந்து ப்ரொமோஷன்லாம் கிடையாது. இந்த டைமில் வந்து பப்பாளி சிரப் வந்து குடிக்க வேணாம் வேணான்னு சொல்லிட்டாங்க. அதாவது ஃபீடிங் எடுத்துகிட்டு இருக்க மதர் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு தம்பிக்கு மட்டும் பப்பாளியில் ஜாம் வந்து அவங்களே ரெடி பண்ணி விற்கிறாங்க. கொஞ்சம் ரேட் ஜாஸ்தி தான். 200 கிராம் அப்படின்னா அது வந்து 200 ருபீஸ். ஸோ ஆனால் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நிறைய விதமான இது வச்சுருக்காங்க. இருந்தாலும் பப்பாளி ஜாம் அது நார்மலாகவே ப்ரெட்டில் இல்லை தோசை சப்பாத்தி எதுக்கு வேணாலும் ரோல் பண்ணி கொடுக்கலாம். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து நான் எப்போ இருந்தோ ருத்ரனுக்கு கொடுத்துட்ருக்கேன். அவனும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவான். தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுக்குறேன். நான் காமிச்ச எந்த ஷாப்போட கான்டாக்ட் நம்பர் வேணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள், நான் வந்து கீழே கமெண்ட்டில் வந்து பின் பண்ணுறேன். அவர்லாம் வந்து விவசாயத்தை பற்றி அவ்வளோ ஃபீல் பண்ணி சொன்னார். ஃப்யூச்சர் வந்து எப்படி போயிட்டுருக்கு, ஆனால் மக்கள் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ எக்ஸ்ப்ளனேஷன்லாம் கொடுத்தாரு. முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிற ஒரே விஷயம் பார்த்தீங்கன்னா, காலையிலேருந்து ப்ராப்பராக வெறும் வயிற்றில் வந்து நிறைய வந்து தண்ணி குடிங்க. அது உங்கள் குழந்தைங்களுக்கும் வந்து சொல்லிக் கொடுங்க அந்த பழக்கத்தை. நான் ரொம்ப காஸ்ட்லியான விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணணும், காஸ்ட்லியாக தான் குழந்தைங்க வாங்கி கொடுக்கணும் அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டேன். முடிஞ்ச வரைக்கும் நம்ம தேவையில்லாத ஸ்நாக்ஸ் அவாய்ட் பண்ணிட்டாலே போதும். ஃப்ரூட்ஸு நட்ஸுன்னு நல்லா வந்து சாப்பிட்லாம். நட்ஸ் எல்லாம் வந்து நான் பாதாம் கொடுங்க, முந்திரி கொடுங்க அந்த மாதிரிலாம் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணவே இல்லை. நிலக்கடலை வாங்கி கொடுங்க, ரொம்ப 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 நல்ல பழக்கம். அதை வந்து நீங்கள் அவிச்சு கொடுக்கலாம். அதாவது தண்ணியில் வந்து நைட்டே நல்லா கழுவிட்டு ஊற வச்சுட்டு அதே தண்ணியில் ஊற வச்சுட்டு நல்லா வந்து அந்த தண்ணியிலேயே வேக வச்சிடணும். அந்த தண்ணியில் லைட்டாக வந்து சால்ட்டு போட்டு வேக வச்சு கேரட்லாம் துருவி போட்டு கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் வந்து ப்ரோட்டீன் நிறையா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் என்ன தான் நல்லா கவனித்து பாருங்கள், பெரியவங்க அந்த காலத்தில் நல்ல ஃபுட்டு தான் சாப்பிட்டு வந்திருப்பாங்க. ஆனாலும் அவங்களுக்கு கால் வலி முட்டி வலிலாம் வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அவங்க ப்ரோட்டீன் வந்து கம்மியாக எடுத்திருக்காங்க. ஸோ அதுதான் ரீசன். 40 வயசு வரைக்கும் நமக்கு ஒன்றும் பண்ணாது. அது வரைக்கும் நம்மளோட எலும்பு எல்லாத்தையும் வந்து நமக்கு கொடுத்து அந்த எனர்ஜி எல்லாமே வந்து நம்மளுக்கு கொடுத்துரும். அதுக்கப்புறம் தான் வந்து இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த 40 வயசு தொட்டுருச்சு அப்படின்னாலே அதுக்கப்புறம் சுத்தமாக உடம்புனால எதுவும் பண்ண முடியாது. நம்ம சாப்பிட்டா மட்டும்தான் அதை சரி பண்ண முடியும். ஸோ அப்போதைக்கு சாப்பிட்டுக்கலான்னு இருக்காதிங்க. அப்போதைக்கு சாப்பிட்டலாம் ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது. ஸோ இப்போ இருந்தே அதுக்கான ப்ரிப்பரேஷன் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஏன் அப்படின்னா எல்லாத்த விட ரொம்ப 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 முக்கியம் ஹெல்த்து தான். இந்த விஷயத்தை எப்போவுமே நான் வந்து ஞாபகம் வச்சுக்குவேன். உங்களுக்கு வந்து இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். நீங்களும் எல்லாருக்கும் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம், இந்த உலகத்துலேயே ஒரு பெஸ்ட்டு கிஃப்ட் அப்படின்னா என்னென்னு தெரியுமா? அது வந்து உங்கள் ஹஸ்பண்டுக்கு நீங்கள் கொடுக்கலாம், இல்லை ஒய்ஃபுக்கு கொடுக்கலாம், இல்லை உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அந்த ஒரு பெஸ்ட் கிஃப்ட் அப்படின்றது உங்களோட ஹெல்த்து தான். நீங்கள் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் உங்கள் உடம்பை வச்சுருக்கீங்க அப்படின்றது தான் அவங்களுக்கு நீங்கள் கொடுக்க போகிற ஒரு பெஸ்ட்டு கிஃப்ட்டு. ஸோ ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கும் நீங்கள் கொடுக்குற கிஃப்ட்டு அதுதான். இந்த கிஃப்ட்டை நம்ம எல்லாராலையும் கண்டிப்பாக கொடுக்க முடியுமா அப்படின்றத யோசிச்சு பாருங்கள். பல பல பலன்னு இருக்கு இல்லையா, இந்த பிளாஸ்டிக் கவரில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் விதைகள். இவங்க வந்து பாலக்காடு கேரளாலேருந்து வந்திருக்காங்க. நான் சொல்கிற எதுவுமே ப்ரொமோஷன்லாம் கிடையாது. அந்த காகித மாதிரி பேப்பர் மாதிரி இருக்கிறதுல போட்டிருந்தது எல்லாமே பார்த்திங்கன்னா நாட்டு விதைகள். இதுலேருந்தே தெரியுது பாருங்கள், பல பலன்னு இருந்தாலே அது வந்து கெட்டது தான். கெட்டதுன்றதை விட நாட்டு விதை அப்படின்றது நமக்கு வந்து ரொம்ப அழிஞ்சிட்டு இருக்கிற ஒரு விஷயம். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா உங்கள் அம்மாக்கள் கொடுத்தாலோ இல்லை உங்கள் பாட்டி யாராவது வந்து கொடுத்தாங்கன்னா அது வந்து அவ்வளோ ஒரு பொக்கிஷமாக நீங்கள் வந்து வச்சுக்கணும். இதோ மேலே மாட்டிருக்காங்க இல்லையா, இது எல்லாமே பார்த்திங்கன்னா நாட்டு காய்கறிகள், நாட்டு மக்காச்சோளம் இந்த மாதிரி தான். இதோட எல்லா விதையுமே வந்து கொடுக்குறாங்க. மரபு விதை சேகரிப்பு மையம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப வந்து ஹாப்பியாக இருந்தது. இவங்களோட கான்டாக்ட் நம்பர் வேணும்னாலும் சொல்லுங்கள், அவங்க வந்து உங்களுக்கு கொரியர் வந்து கண்டிப்பாக அனுப்புவாங்க. நானுமே வாங்கலான்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். எந்த கான்டாக்ட் நம்பர் நீங்கள் ஷாப்பில் இதில் வீடியோவில் பார்க்குற எந்த ஷாப்போட கான்டாக்ட் நம்பர் வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். நான் வந்து ஃபஸ்ட் கமெண்ட்டில் கண்டிப்பாக பின் பண்ணுறேன். கடைசியில் ஒரு சில முக்கியமான ஃபியூ டிப்ஸோடு இந்த வீடியோவை வந்து நான் முடிச்சுக்கிறேன். காலையில் எழுந்திரிச்சோடனே எம்டி ஸ்டொமக்கில் நிறையா வந்து தண்ணி குடிங்க. உங்கள் குழந்தைங்களுக்கும் அந்த பழக்கத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வாங்க. எடுத்தோடனே ஒரே நாள் நிறையா குடிக்கணும்னு சொல்லலை, கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். 2 டம்ளரோ 3 டம்ளரோ எவ்வளோ குடிக்கிறோமோ அவ்வளோ நல்லது. அதே மாதிரி மாதத்தில் ஒரு 2 நாள் வந்து ஃபுல்லாக சாப்பிடாம வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருங்க. அது வந்து உங்கள் உடம்பை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஒரு நாளைக்கு ஒரு 2 ஃப்ரூட்ஸாவது எடுத்துக்க பாருங்கள். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் ப்ரோட்டீன் இருக்கா அப்படின்றத பாருங்கள். பயிர் வகைகள், நாட்டு காய்கறிகளை வந்து நிறையா எடுத்துக்கோங்க. தேவையில்லாத ஜங்க் ஃபுட்டை எப்பயாவது டேஸ்ட்டுக்காக வச்சுட்டு மற்ற நாள்லெல்லாம் வந்து குறைச்சிருங்க. அதே மாதிரி பேக்கெட் ஃபுட்டை எவ்வளோ அவாய்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ அவாய்ட் பண்ணிக்கோங்க.
காலையில் ஃபுட்டை லேட் பண்ணாமல் சாப்பிடுங்க. நைட்டும் அதே மாதிரி ரொம்ப லேட் ஆகாமல் ஒரு 6-7 மணி, அதிகபட்சம் 8 மணிக்குள்ளே உங்களோட டின்னரை வந்து முடிக்க பாருங்கள். அது வந்து உங்களுக்கு நிறைய டிசீஸை வந்து தடுக்கும். அது ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அதோட முக்கியத்துவம் யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. நிறைய வந்து வீடியோஸ் வந்து motivation video, baby routine video இந்த மாதிரி நிறைய கேட்டுகிட்டே இருக்கீங்க. எடுக்கிறதுக்கான டைம் தான் இல்லை. அதே மாதிரி ஸ்கேன் ரிப்போர்ட் போட சொன்னீங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு வீடியோவை நான் வந்து ட்ரை பண்ணுறேன். இல்லை அப்படின்னாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து நான் போடுறேன். இந்த விலாக் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே பார்த்தோம் போனோம்னு இல்லாமல் உங்களுக்கும் பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இல்லைனாலும் இந்த விஷயங்களை வந்து நீங்கள் உங்கள் வாயால் வந்து சொல்லி புரிய வைங்க. அண்ட் உங்களுக்கு பிடிச்சவங்க தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். திரும்ப திரும்ப சொல்கிறேன், நம்ம வந்து எவ்வளோ காசு பணம் வச்சுருந்தாலும் நம்ம ஹெல்த்தில் ப்ராப்ளம் அப்படின்னா அதை சரி பண்ணுறது கஷ்டம். எல்லா விஷயத்தையும் சரி பண்ண முடியாது. நம்ம குழந்தைங்க வந்து ஏதாவது சேட்டை பண்ணுறாங்களோ இல்லை நல்ல விஷயங்கள் சாப்பிட மாட்டுறாங்க அந்த மாதிரி அப்படி நீங்கள் வந்து நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் சொல்லி அட்வைஸ் பண்ணி புரிய வைக்க முடியாது. நம்ம என்ன பண்ணுறோமோ அதை பார்த்து தான் அவங்களும் கற்றுக்குவாங்க. அதனால் நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம குழந்தைங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி நம்ம இருந்தோம் அப்படின்னாலே ரொம்ப சிம்பிள், அவங்க ஆட்டோமேட்டிக்காக மாறிடுவாங்க. ஒரு சிலர் இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த பிள்ளைக்கு வேறு வேலை இல்லைன்னு நினச்சிருப்பீங்க. ஒரு சிலர் நான் கண்டிப்பாக மாற்றிக்கணும் அப்படின்னா அவங்கவுங்க பண்ணுற தப்பை உணர்ந்திருப்பீங்க. கொஞ்சம் பேர் மாறினா கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் கேட்ட நெக்ஸ்ட் வீடியோஸ் எல்லாமே நான் சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் கேட்ட மாதிரியே வீக்லி 2 லாங் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். அண்ட் அதே மாதிரி இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா.